முனியாண்டி இந்த ஏழை மக்களை காக்க வந்த பாண்டி முனியாண்டி.
போட்டு நானும் கைதாக்கா இருக்கிறது எடு.
எங்க முனியாண்டி அவர் தங்க முனியாண்டி, இந்த ஏழை மக்களை காக்க வந்த பாண்டி முனியாண்டி.
யாரு? நானும் கைதாக்கா.
ஐயா மொட்டை கோபுரம் காத்தவரே எங்க முனியாண்டி, மொட்டை கோபுரம் காத்தவனே எங்க முனியாண்டி, உனக்கு ஆடி வரும் நேரம் ஐயா மகா முனியாண்டி.
மல்லிகை பூ வாசக்காரன் எங்க முனியாண்டி, மல்லிகை பூ வாசக்காரன் எங்க முனியாண்டி, விளையாடி வரானையா பாண்டி முனியாண்டி.
கை வேற வலிக்கு.
ஐயா பிச்சிகை போ வாசக்காரே எங்கள் முனியாண்டி, பிச்சிகை போ வாசக்காரே எங்கள் முனியாண்டி, அவர் பேரு புகழ் பெற்றவரா மதுரை முனியாண்டி.
அருவாவை கையில எடுத்து எங்க முனியாண்டி, அந்த அருவாவை கையில எடுத்து எங்க முனியாண்டி, வீதி சுத்தி வரானையா பாண்டி முனியாண்டி.
ஆலமரம் அடையாளம் எங்க முனியாண்டி, ஆலமரம் அடையாளம் எங்க முனியாண்டி, உனக்கு இருப்பிடமும் பணமரமா ஐயா முனியாண்டி.
எங்க முனியாண்டி அவர் தங்க முனியாண்டி, இந்த ஏழை மக்களை காக்க வந்த பாண்டி முனியாண்டி.
ஐயா மதுரை நகர் காத்தவனே எங்க முனியாண்டி, மதுரை நகர் காத்தவனே எங்க முனியாண்டி, நீ மங்களமா வந்திடப்பா மகா முனியாண்டி.
இன்னும் மண்ணும் கிடுகிடுக்க எங்க முனியாண்டி, இன்னும் மண்ணும் கிடுகிடுக்க எங்க முனியாண்டி, ஆடி இங்கே வந்திடணும் பாண்டி முனியாண்டி.
எங்க முனியாண்டி அவர் தங்க முனியாண்டி, இந்த ஏழை முகம் காத்தவரா சுருளி மலையாண்டி.
சிங்கார பீட போட்டு எங்க முனியாண்டி, சிங்கார பீட போட்டு எங்க முனியாண்டி, மக்களை காக்க வாரும் ஐயா பாண்டி முனியாண்டி.
ஐயா ஒய்யார பீடம் போட்டு எங்க முனியாண்டி, ஐயார பீடம் போட்டு எங்க முனியாண்டி, ஓடி இங்கு வாராரப்பா சுருளி மலையாண்டி.
வருது நம்ம ஆள் வருது.
கொட்டு சத்தம் குழம்ப போட்டு எங்க முனியாண்டி, கொட்டு சத்தம் குழம்ப போட்டு எங்க முனியாண்டி, மதுரையை விட்டு வாரும் ஐயா பாண்டி முனியாண்டி.
ஐயா தப்பு முரசொலிக்க எங்க முனியாண்டி, உனது தப்பு கண்ணும் முரசொலிக்க எங்க முனியாண்டி, நீ சுருளி மலை விட்டு வாயா பாண்டி முனியாண்டி.
ஏய் வந்துடு சாமி.
ஒத்த பண காத்த வந்தா எங்க முனியாண்டி, ஒத்த பண காத்த வந்தா எங்க முனியாண்டி, மதுரையை விட்டு
போட் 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 போட்.
2 செகண்ட் போனதா?
வாரும் ஐயா பாண்டி முனியாண்டி.
ஆனா பணமர.